இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, விம்சத் யுத்தர சதாம்சம் என்னும் ஒரு ராசியை நூற்றி இருபது பாகங்களாக பிரித்து அதில் ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு ஒரு பலனை கொடுத்து அந்த பலன்படி ஜாதகத்தை ஒரு சடக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்றது தான் இதனுடைய பேசிக் இது. ஆனால் அதை பற்றின ஒரு ஸ்டடி நம்ம இதுக்கு முன்னால் கொடுத்துருக்கேன். என்னோட டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா இதுக்கு முந்தைய வீடியோக்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசுகிறதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரியும். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், இந்த விம்சத் யுத்தர சதாம்சத்தின் பலனாக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கர்த்தாவாக இருந்து பிராண பிரதிஷ்டை செய்த அந்த பிரதிஷ்டையில நிறைய பேருக்கு ஒரு முரண்பாடு இருந்தது. நான் இதில் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பிராண பிரதிஷ்டை நேரத்தில் கிடைச்ச அந்த ஜாதக அமைப்பு, அதை வந்து சாதாரணமாக நம்ம பார்க்குற முறைப்படியான அமைப்புல என்ன மாதிரி பலன்கள் வருகின்றன, அதே விஷயம் என்னோட விம்சத் யுத்தர சதாம்சம் என்ற முறையிலே அந்த பலனை நாம் எப்படி பார்க்க போகிறோம். சரி, இந்த நேரத்தை வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுடைய அந்த ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் இதில் ஏதேனும் இன்டராக்ஷன் இருக்கா? அவரை கர்த்தாவாக வச்சுக்கிறதுக்காக வேண்டி அந்த விஷயத்தை அவர் பண்ணணும், அதுக்காக ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்கணும், காலத்தை தேர்ந்தெடுக்கணும், பண்ணணுன்ற எதுவும் விதிமுறை உள்ள அணுகப்பட்டிருக்கா? அதெல்லாம் வந்து சாஸ்திரிகள் பார்த்து முடிவு பண்ணியிருக்காங்களா? அப்புறம் அவரை வந்து பிரதிஷ்டை பண்ணுற அன்னைக்கு ஈவினிங்கில் அவருடைய அந்த நட்சத்திரம், பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமருடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அனுஷம் என்று அனைவரும் அறிந்திருக்கிறோம். அவருக்கு விருச்சிக ராசி, துலாம் லக்னம், அனுஷ நட்சத்திரம். பொதுவாக அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நான் பார்த்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்த அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக அவர்கள் பக்தியில் அவர்களை விஞ்ச முடியாது. உதாரணமாக மகா பெரியவர் அனுஷ நட்சத்திரம் தான். அவரை போலவே ஒரு மகான் போல இன்றைக்கு பிரதமர் அன்றைய நிகழ்விலே உலகமெங்கும் இருக்கின்ற சனாதன தர்ம எண்ணங்களை கொண்ட பக்தர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் விதமாக மிகச் சிறப்பாக ஒரு பதினோரு நாட்கள் விரதம் இருந்து இறுதியாக அந்த பிரதிஷ்டை, இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த நாளிலே அந்த வேளையில் அங்கே அந்த தீர்த்தம் பெற்று அதன் பின்னர் அந்த பாரணையை பூர்த்தி செய்கிறார். அது பேர் பாரணைன்னு பேர். விரதத்தை கம்ப்ளீட் பண்றார். அதுக்கப்புறம் தான் வெளியில வந்து பேசுறார். இந்த சிலையை வடித்த அந்த சிற்பி அவர் வந்து இதை பத்தி கருத்து சொல்லியிருக்கார். நான் அந்த சிலையை வடிக்கும்போது இருந்த ஒரு அம்சமும் மாண்புமிகு பாரத பிரதமர் அதை பிரதிஷ்டை செய்த பிறகு அந்த தேஜஸும் மிக வித்தியாசமாக அற்புதமாக ஜொலிக்கிறது, என்னால் நம்பவே முடியவில்லை. இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை என்று அவர் ஒரு பிரமிப்போடு சொல்கிறார். இந்திய தேசத்தில் இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சனாதன தர்மிகள் அனைவருமே அந்த நிகழ்வை அன்றைக்கு பார்த்தபோது ராமனுடைய அந்த அந்த பிரதிஷ்டை, இந்த ஸ்ரீராமனுடைய அந்த ஜென்மஸ்தானத்திலே அவரை பிரதிஷ்டை செய்த போது கண்ணில் ஆனந்த கண்ணீர் வராத பக்தர் ஒருவர் இல்லை, இந்த உலகிலே இல்லை. அப்படி இருந்திருந்தால் அவர் பக்தர் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு, அதாவது கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களை கூட ஒரு அவங்க மைண்ட்ல போய் ஒரு பெனிட்ரேட் பண்ணி ஊடுருவி அந்த ஸ்ரீராமர் அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வு. ஆக இன்றைக்கு நினைத்தாலும் உடல் புல்லரிக்கிறது. வெகு அற்புதமாக செய்தார். அப்படிப்பட்ட அந்த பிராண பிரதிஷ்டை அன்று அந்த வேலைக்கு உண்டான அந்த ஜாதகம், அந்த பிராண பிரதிஷ்டை செய்யும் பொழுது ஏற்பட்ட ஜாதகம், மாண்புமிகு பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஜாதகம், இந்த ரெண்டுக்கும் அந்த டைமுக்கும் அந்த பிராண பிரதிஷ்டை நேரத்துக்கும் அவருடைய ஜாதகத்துக்கும் என்ன மாதிரியான தொடர்புகள் இருந்தன என்பதை பற்றி சில உதாரணங்களோடு என்னுடைய அந்த முறையை பயன்படுத்தி இந்த இரண்டு ஜாதகங்களையும், அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணப்பட்ட நேரத்தினுடைய அந்த ஜாதக அமைப்பையும் ஸ்ரீ மாண்புமிகு நரேந்திர மோடிஜியினுடைய ஜாதக அமைப்பையும் சேர்த்து நாம் என்ன மாதிரியான ஒரு பலன்களை காணப்போகிறோம் என்பதைத்தான் இந்த வீடியோவிலே சொல்ல இருக்கிறேன். ஒரு ஜோதிடராக எந்த ஒரு அரசியல் சாயமும் இல்லாமல் நான் ஒரு ஜோதிடர், உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். சரி, இப்போ ஒரு சின்ன ஒரு கதை. சக்கரத்தாழ்வார் என்று அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சக்கரத்தாழ்வார் என்ற பெயர் அவருக்கு ஏன் வந்தது? பிந்தோள மகாராஜா என்று அவருடைய பெயர். அந்த பிந்தோள மகாராஜா இன்றைக்கு நமது பாரத பிரதமர் எப்படி ஒரு சங்கல்பம் செய்து கொண்டாரோ, அந்த ராம் ஜென்ம பூமியிலே அவர் பிறந்த இடத்திலேயே பிராண பிரதிஷ்டை செய்து அதற்கான அந்த விரதங்களை பதினோரு நாட்கள் இருந்து அன்றைக்கு துவாதசி, வளர்பிறை துவாதசி என்று அந்த பாரணையை முடிக்கிறார். அதனாலதான் இந்த கதை முக்கியம். அதுல கூட ஒரு ரீசன் இருக்கு. ஏகாதசி வரைக்கும் விரதம் இருந்து துவாதசியில அந்த நேரத்துல அந்த தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டு விரதத்தை கம்ப்ளீட் பண்றார். இது அப்படியே அந்த பிந்தோள மகாராஜாவிற்கு வெகு பொருத்தமாக இருந்தது அந்த காலத்திலே, புராணத்திலே. பிந்தோள மகாராஜா என்பவர் பக்திமான். அவர் ஒரு வைஷ்ணவர், விஷ்ணுவினுடைய பக்திமான். அவருக்கு பெரிய ராஜ்யம், சக்கரவர்த்தி மாதிரி இருந்திருக்காரு. திடீரென்று ஒரு நாள் அவருக்கு மனதிலே தோன்றியது, அத்தனையும் துறந்து விட்டு கானகத்திலே போய் ஒரு குடில் அமைத்து அங்கே இருந்து பனிரெண்டு ஆண்டுகள் ஒவ்வொரு ஏகாதசி விரதத்தையும் செய்து முறையாக அந்த பனிரெண்டாவது வருடத்திலே அந்த இறுதியான அந்த ஏகாதசி அன்று அவர் அந்த ஏகாதசி விரதத்தை முடித்து துவாதசியில் அந்த விரதம் முடித்தால், பாரணையை முடித்தால் அவருக்கு அந்த விஷ்ணு பகவான், இன்றைக்கு அந்த ராமராக அவதாரம் செய்திருப்பவர் யார்? விஷ்ணு பகவான் என்றுதானே புராணங்கள் வர்ணிக்கின்றன. எனவே அந்த விஷ்ணு பகவான் கையில் இருந்த சுதர்சன சக்கரம், அந்த சுதர்சன சக்கரத்தை நாம் அடைந்து விட வேண்டும் என்று சங்கல்பம் செய்து அதுக்கான முறையான விரதம் இருக்கிறார்.
இதை இறைவனே அவருக்கு அறிந்து கொண்டு, பொதுவாக அந்த காலத்திலே பெரிய முனிவர்கள் ரிஷிகள்லாம் தவம் இருந்துதான் அந்த பட்டம் பெறாங்க. அந்த மாதிரி இந்த புராணம் இது சக்கரத்தாழ்வார் உருவான வரலாறு. அந்த பிந்தோள மகாராஜா எப்படி அந்த விஷ்ணு பகவானுடைய அந்த பெருமானுடைய கையில இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்தை பெற்றார் என்பதுதான் அந்த ஆழ்வாருடைய ஒரு தோற்றம். அப்ப பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் இருந்து ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்று அந்த பாரணையை முடிக்கிறார். பிரம்ம முகூர்த்தத்துல அந்த பாரணையை முடிக்கிறதா சங்கல்பம். இதுக்குள்ள இந்த நாரதருக்கு இந்த விஷயம் எப்படியோ எட்டிடுச்சு. இந்த மாதிரி ஒருத்தர் விரதம் இருக்காரு, அவர் எப்படி எப்பவுமே என்னன்னா இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை மாதிரி இந்த மாதிரி எங்க ஒரு சம்பவம் நடந்தாலும் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்னா அதை உலகத்துக்கு எடுத்துட்டு போனோம்னா அந்த கலகத்தை உண்டு பண்ணுவார். அதாவது கிரிட்டிசிசம் மாதிரி. நீங்க பாருங்க, எதுவுமே கிரிட்டிசிசம் இல்லைன்னா பப்ளிசிட்டி ஆகாது. கிரிட்டிசிசம் இருந்தால் தான் பப்ளிசிட்டி ஆகும். விமர்சனம் இருந்தால் தான் இது என்ன ஐயா, இது எப்படி அப்படி சொல்லியிருக்காரு அப்படி சொல்லியிருக்காருன்னு ஒரு பிரச்சனைகள் வரும். இதுதான் உண்மை. அந்த மாதிரி நாரதர் பெருமாள்கிட்ட போறாரு, இந்த உலகத்திலேயே நான் தானே உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் நாராயணா நாராயணா என்று நாமத்தை சொல்லி உங்களையே இருபத்தி நான்கு மணி நேரமும் மனதில் தியானிக்கக்கூடிய நான், மனதில் தியானிக்கக்கூடிய நான், நான் தானே முதல் பக்தன், உங்களுக்கு முதன்மையான பக்தன், சொல்லுங்கள் பெருமானே அப்படின்னு வணங்கி நிற்கிறார். உடனே அவர் சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, அப்படி இல்லை நாரதா, பூலோகத்துல பிந்தோள மகாராஜான்ற ஒருத்தர் பனிரெண்டு ஆண்டுகளாக கடும் தவம் ஏகாதசி எனக்கு பிடித்த அந்த ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பாரணை செய்வதாக சொல்லியிருக்கிறார். அதாவது விரதத்தை முடிப்பதாக சொல்லியிருக்கிறார். அதை செய்தவுடன் என்னுடைய அந்த கையில இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரம் அவருக்கு போய்விடும், அந்த சக்தி. அதன் பின்னர் என்னை விட பவர்ஃபுல்லானவர் அவர் அப்படின்னு சொல்றார். யார்கிட்ட? நாரதர்கிட்ட. நாரதருக்கு விஷயம் கிடைச்சா விடுவாரா? நேர இந்த துர்வாச முனிவர்கிட்ட போறார். துர்வாச முனிவர் யாரு? அவருக்கு கோபம் வந்துச்சுன்னா ஒரு ஒரு படத்துல கூட ஒரு டயலாக் உண்டு, துர்வாச முனிவருக்கு இன்னும் கோபம் தீரலையா அப்படின்னு ஒரு பாட்டுல கூட ஒரு வார்த்தை வரும் பழைய படத்துல. அதாவது கோபிச்சா அவர் வந்து எப்படி வரம் வாங்கியிருக்காருன்னா, பொதுவாக நீங்கள் வந்து ஒரு இப்போ அந்த செல்போன் இருக்கு, அதில் ஒரு பேட்டரின்னு ஒன்று இருக்கும். இப்போ நான் பேசுகிற அந்த செல்போனில் அந்த பேட்டரிக்குன்னு ஒரு சார்ஜிங் லிமிட் இருக்குது. அது அது ஃபுல்லாக டிஸ்சார்ஜிங் லிமிட்னு இருக்குது. அதுக்கு பிறகு அது சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். பழையபடி அதை சார்ஜ் ஏற்றணும். அதாவது அதில் இருக்கிற பவர் லாஸ் ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை உபயோகப்படுத்த படுத்த படுத்த சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணாலோ அல்லது ஒரு சாபம் கொடுத்தாலோ ஒரு அருள் வாக்கு சொன்னாலோ நம்மகிட்ட ஒரு எனர்ஜி போகுதுன்னு சொல்லப்படுது. அந்த எனர்ஜியை திரும்ப ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு நாலு தடவை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா பேட்டரி டவுன் ஆன மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் அவங்க இது பலிக்காது. அப்போ அவங்க திரும்ப ரீசார்ஜ் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? பழையபடி கடுந்தவம் இருந்து அதே இறைவனை அடைந்து அவர்கிட்ட அந்த அடுத்து ஒரு ரெக்வசேஷன் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இனிமேல் நான் இதை சொன்னால் இப்படி நடக்கணும். அப்படி இந்த துர்வாச முனிவர் என்ன மாதிரி வர வாங்கிட்டு வந்திருக்காருன்னா, பாருங்க, நான் வந்து யாரை சாபம் விட்டாலும் சரி அல்லது ஆசீர்வாதம் பண்ணி அருள்வாக்கு சொன்னாலும் சரி, எனக்கு லாஸ் ஆஃப் பவர் இருக்கக்கூடாது. என்னோட சார்ஜ் அப்படியே நிற்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் லைஃப் லாங்காக ஃபுல்லாக லைஃப் ஃபுல்லாக சார்ஜ் நிற்கணும், சார்ஜ் இறங்கவே கூடாது. இதுதான் அவருடைய வேண்டுகோள். அந்த அவர் தவம் இருந்து வாங்கி வந்திருக்கிற வரம். அப்போ அந்த துர்வாச முனிவர்கிட்ட போய் இவர் பற்ற வச்சுறாரு. யாரு? நாரதர். இல்லை, நம்ம ரெண்டு பேரையும் மிஞ்சுற மாதிரி பூலோகத்துல விந்தோல மகாராஜான்னு ஒருத்தர் சக்கரவர்த்தி சுதர்சன சக்கரத்தை, அந்த இறைவன் கையில இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்தை பெற்று ஒரு சக்கரத்தை ஆழ்வாராக மாற அந்த சக்தியை அவர் பெற கடும் தவம் இருந்து வருகிறார். ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்று, இந்த வருகின்ற ஏகாதசி அன்று தவம் முடித்து அந்த துவாதசியில் அந்த பாரணை அந்த விரதத்தை முடித்து பிரம்ம முகூர்த்தத்திலே அந்த சக்கரத்தை பெற்று விடுவார். அதன் பிறகு நம்ம ரெண்டு பேரும் டம்மி பீஸ் ஆயிடுவோம், அவர் தான் சக்தி வாய்ந்தவர்னு இவர் போய் போட்டு கொடுத்துறாரு. அவர் சும்மா விடுவாரா துர்வாச முனிவர்? அது எப்படி வா நம்ம போய் பார்ப்போம், அது யார் என்னன்னு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அந்த விந்தோல மகாராஜா அந்த இது நடத்தி அந்த விரதத்தை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அவருடைய அந்த குடிலுக்கு அவர் உடனே ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஒருத்தர் வைஷ்ணவ பிரம்மாவினுடைய மைந்தன் நாரதர், நாராயணன் நாமத்தை இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லிக்கிட்டு இருக்க ஒருத்தர். இன்னொருத்தர் பெரிய சக்திமான் துர்வாச முனிவர். ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அடியார்களை வரவேற்று முகமலர்ந்து அவர்களுக்கு நல்ல உபசரணை பண்ணி இது பண்ணோன்னா அப்போ அவர் கேட்குறார், துர்வாச முனிவர், நீங்கள் ஏதோ இந்த மாதிரி பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன், நாரதர் சொன்னார். சரி சரி, நான் வந்து உங்களுக்கு ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறேன். எனவே நான் போய் என்னுடைய அந்த காலை விரதங்களை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். அது வரைக்கும் நீங்கள் பாரணையை முடிச்சிடாதீங்க. நான் வந்த உடனே நீங்கள் பாரணையை நம்ம நான் நானும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். உங்களுக்கு அந்த இறைவன் கொடுக்குற அந்த சுதர்சன சக்கரத்தை நீங்கள் பெற்று நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒரு இதை போட்டு, இது நாரதர் தான் அந்த ஐடியா கொடுத்துருக்காரு. ஏன்னா இவர் சிவனடியார். இவர் வந்து ஆற்றுல போய் ஸ்நானம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க. யாரு? சிவனடியார். இவர் வந்து பிரம்ம முகூர்த்தமான சூரிய உதயத்துக்குள்ளேயே அந்த பாரணையை முடிக்கிறதா இவருடைய சங்கல்பம். இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை உண்டு பண்ணவர் நாரதர். அப்ப என்னடா செய்யறது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இவருக்கு தெரியாது. அவர் போயிட்டார், அவர் ஆற்றுக்கு போயிட்டார். அவர் ஆறு மணிக்கு மேலதான் வருவார், அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வருவார். இவர் நாரதர் அதுக்கு முன்னால சொல்றாரு, என்னப்பா இப்படி ப்ராமிஸ் பண்ணிட்ட, உன்னோட சங்கல்பம் என்ன? அந்த விரதத்தை முடிக்கிறதாக நீ சங்கல்பம் பண்ணியிருக்கிறது ஏகாதசி விரதத்தை பண்ணி துவாதசியில நீ வந்து பாரணை முடிக்கிறதாக பிரம்ம முகூர்த்தத்தில் முடிக்கிறதா சங்கல்பம் பண்ணியிருக்க. அப்போதானே அது விரதம் பூர்த்தியாகும். நீ சூரிய உதயத்துக்கு அப்புறம் பண்ணேன்னா அது பயனற்று போயிருமே, இவ்வளவு நாள் நீ செஞ்ச விரதத்தோட இது இதாயிருமே அப்படின்னு அவரை பயமுறுத்திட்டார். அவர் ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியல, தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு உபாயம் சொல்லுங்க. அவர் முனிவர்கிட்ட ஏதாவது கோவிச்சுக்கிட்டோம்னா அவர் வந்து சாபம் விட்டுருவாரு, அவர் சாபத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாரு, அவரே ஐடியா கொடுக்குறாரு. அங்கே ஐடியா கொடுத்ததும் அவர் தான், இங்கேயும் ஐடியா கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைங்க, இந்த துளசி தீர்த்தம் இருக்குல்ல, அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா பாரணை கம்ப்ளீட், அதாவது விரதம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நீங்கள் அவரோட சேர்ந்து விரதம் முடிக்காத மாதிரியே அவரோட சேர்ந்து விரதம் முடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சக்கரத்தை பெற்றலாம் அப்படின்றது இவர் கொடுத்த ஐடியா.
ஓ, இது நல்ல ஐடியாவே இருக்கேன்னு அவர் உடனே அந்த காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சு அவர் வர்றதுக்குள்ளார அந்த துளசி தீர்த்தத்தை சாப்பிட்ருவோம், அவர் ஆறு மணிக்கு தானே வருவாருன்ற ஒரு இதில் இவர் எடுத்து குடிக்க போறார். அவர்கிட்ட தான் சொல்லி வச்சிருக்காரு நாரதர், இந்த மாதிரி அவனை தடுக்கணுன்றதுதானே அவங்க ரெண்டு பேரோட நோக்கம். யார பிந்தோல மகாராஜா சக்கரத்தாழ்வாரா மாறிடக்கூடாதுன்றதுதான், சக்கரத்தை அடையக்கூடாதுன்றதுதான் அவங்க ரெண்டு பேரோட நோக்கம். டக்குன்னு இவர் குடிக்க போறாரு, அவர் வந்துட்டார் துர்வாச முனிவர். அது எப்படி நீ செய்யலாம், நீ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணது என்ன, என்னோட சேர்ந்து தானே நீ விரதத்தை கம்ப்ளீட் பண்றதா ப்ராமிஸ் பண்ண, நான் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தானே நான் வரணும், அதுக்குள்ள நீ எப்படி இது பண்ண, நான் என்னோட ஞான திருஷ்டியால பார்த்து நான் இப்போ வந்துட்டேன், பாரு உன்னை எப்படி சாபம்னு சொல்லி அவர் கையில் இருக்கிற அந்த அந்த தீர்த்தத்தை எடுத்து இப்படின்னு போட போறாரு. இவர் அதுக்கு முன்னாடியே அவர் பாரணையை முடிச்சிட்டாரு, துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டார். உடனே இவருக்கு பெருமாள் அந்த சக்கரத்தை கொண்டாந்து கொடுக்குற அந்த டைமும் இந்த துர்வாச முனிவர் வர டைமும் சைமில்டேனியஸாக ஒன்றா வருது. அப்போ இவர் ஓடி போய் பெருமாளே என்னை காப்பாற்றுங்க துர்வாச முனிவர்கிட்ட சொல்றார். உடனே அவர் கையில் இருக்கிற சக்கரம் இவருடைய கட்டளையை ஏற்று விரட்ட ஆரம்பிச்சிருச்சு துர்வாச முனிவர். ஐயோ சக்கரம் வருது, ஏன்னா இவருக்கு ச இவருக்கு இருக்கிற சக்தி வேற, சக்கரத்தினுடைய சக்தி வேற இல்லை. அப்போ அந்த சுதர்சன சக்கரம் விரட்டுது இவரை. அவர் ஓடுறாரு. ஓடி போய் சிவபெருமான்கிட்ட, பெருமானே இந்த மாதிரி என்னை காப்பாற்றுங்க, இந்த மாதிரி என்னை விரட்டி வருதுன்னு சிவலோகத்தில் போய் கேட்குறாரு. சிவன் சொல்றாரு, இந்த விஷயத்துல நான் தலையிட முடியாது, அந்த சக்தியெல்லாம் அவர் பொறுப்பு, நீ அவரிடமே சென்று முறையிடுன்ட்டார். உடனே இவர் நேரா பிரம்மலோகத்துக்கு போறார். பிரம்மலோகத்துல போய் கெஞ்சுறார். பிரம்மன் சொல்றாரு, அதெல்லாம் முடியாதுப்பா, அதை யாராலையும் ஜெயிக்க முடியுமா பெருமாள் கையில் இருக்க சக்கரத்தை? அவன் எப்படியோ யாரோ ஐடியா கொடுத்து முறை தெரிஞ்சு அதை வாங்கிட்டாரு, நீ ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டார். உடனே அவர் திரும்ப வேகமா போய் பெருமாள்கிட்டே போய் காலில் விழுகிறார். பெருமாளே என்னைய காப்பாற்றுங்க, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு. எல்லாம் சரிதான்ப்பா, நான் உன்னைய காப்பாற்ற முடியாது, போன நிமிடம் வரைக்கும் அது என் கையில் இருந்தது வாஸ்தவம் தான், இப்போ பிந்தோல மகாராஜா கிட்ட போயிடுச்சு, எனவே சக்கரத்தாழ்வாரிடமே நீ சென்று முறையிடு, அவர் தான் உன்னை காப்பாற்ற முடியும் சக்கரத்திலிருந்து, ஏன் என் கண்ட்ரோலுக்கு அது வராது இனிமே அப்படின்ட்டார். துர்வாச முனிவர் போறார். போய் என்ன பண்றாரு, சக்கரத்தாழ்வார் காலிலே விழுகிறார். தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா, என்னை காப்பாத்துன்ட்டார். அப்புறம் உடனே அவரை விட்டுருன்னு சொன்னோடனே சக்கரம் வந்துட்டுருது.
அந்த மாதிரி உலக பிரசித்தி பெற்ற ஒரு நபராக அந்த சக்கரத்தாழ்வார் அன்று முதல் சக்கரத்தாழ்வார் என்று பெயர் பெற்று அந்த சக்கரத்தை ஆழ்வாராக அவர் பயணிக்கிறார். இந்த துர்வாசர், அதாவது துர்வாசர்னால என்ன அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் கெட்டெண்ணம், அதான் துர்வாசர். அவருக்கு எல்லா முனிவருக்கும் அப்படி இல்லை, அதுக்கு தானே அந்த அவதாரங்கள் வருது. அந்த மாதிரி ஒரு அவதாரமாக இன்றைக்கு இந்த கலியுகத்திலே ஒரு கல்கி அவதாரத்தை போன்ற ஒரு அருமையான பாரத பிரதமரை பெற்றிருக்கும் நாம் அவருடைய பிராண பிரதிஷ்டையால் ஸ்ரீராமருக்கு அன்று முதல் உருப்பெறுகிறார். அதனாலதான் அவர் வெளியே வந்தோன்னு சொல்றார். இந்த நொடி முதல், அந்த எப்ப நான் பிராண பிரதிஷ்டை பண்ணணும் அந்த நொடி முதல் இந்த ஆங்கில வருஷம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தாலும் இந்த யுகத்திலே, இந்த வருடத்திலே, அந்த நேரத்திலே காலச்சக்கரமே டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது. இப்போ ஆங்கில மணியும் அது மாதிரி டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவை வார் டைம்ல டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு உலகம் முழுக்க. அது மாதிரி பாரத தேசத்துக்கு ஒரு டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. இனி இந்த காலம் வந்து ஸ்ரீராமனுடைய கட்டுப்பாட்டில் மிக அற்புதமாக திகழும் அப்படின்னு அவர் சொல்றார். எல்லாரையும் இது வந்து போய் அருள் பாலிக்கும். இனி நம்ம தேசத்தை பாதுகாக்க போற முதல் தலைவன் பெருமானே அப்படின்னு ஸ்ரீராமரை மிக கண்ணீர் மல்க மிக அருமையாக சொன்னார். அந்த நேரத்தில் எல்லாருக்கும் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. எத்தனையோ பலிதானங்களை கொடுத்து இந்த விஷயம் நடந்திருக்கின்றது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. யாரா இருந்தாலும் மனசாட்சி உள்ளவங்க அதை ஏற்றுப்பாங்க. அப்போ அந்த நேரம் என்னுடைய அந்த விம்சத் இத்தர அந்த சதாம்சத்தின்படி பாரத பிரதமரினுடைய அந்த ஜாதகப்படியும் இந்த டைமுக்கு உண்டான அந்த ஜாதகப்படியும் எப்படி பொருந்துகிறது, எவ்வளவு அற்புதமாக அதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், உண்மையிலேயே அவர் சொல்றதுல எவ்வளவு உண்மை அடங்கி இருக்கு அப்படின்றது தான் வீடியோவோட நோக்கமே. அவர் சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, உண்மையாவே ஸ்ரீராமன் பிரதட்சணமா அங்க வந்துட்டார். அதான் அந்த சிற்பியே சொல்றாரு, நான் சிற்பமா கொடுக்கும்போது இந்த மாதிரி இல்லைங்க அந்த தேஜஸ், அவர் கண் திறந்த உடனே என்னாலேயே நம்ப முடியல, அப்பேற்பட்ட ஒரு தேஜஸாக அந்த ஸ்ரீராமன் திகழ்கிறார்.
நேராக நம்ம அயோத்தி ராமரையே நேரடியாக தரிசித்தது போல் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. உலகமே அப்படிதான் சொல்லுது, பிரமிக்குது அந்த விஷயத்துல. அப்ப அதுக்கு என்ன காரணம்? ஜோதிட ரீதியா அஸ்ட்ராலஜிக்கலி ஏதாவது அந்த விஷயங்கள்ல ஏதாவது உண்மைகள் இருக்கிறதா? நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால, நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம், என்னோட அந்த கலியுக ஜோதிட பலன்கள் பலன் காணும் முறை, அதாவது விம்சத் யுத்தர அந்த சதாம்சம் என்னும் அந்த நூத்தி இருபது அம்சங்களாக ஒரு ராக ராசியை பிரித்து சொல்லக்கூடிய பலன் மூலம் அதை பற்றி விளக்கமாக பல வீடியோக்களை போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க, தயவு செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து புரியும். இப்போ இது வந்து பெரிய வீடியோவா போறதுனால அந்த நேரம் எப்படி மிகச் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டது, அது பாரத பிரதமருடைய அந்த பிறந்த நேர அமைப்பிற்கும் அந்த அதுக்கும் எப்படிப்பட்ட ஒரு ஒரு பொருத்தம் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த விஷயத்தை இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா video பெருசாயிடுச்சுல, இதுவே பெருசாயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எனவே அடுத்த வீடியோவில் அதை பற்றி, இந்த ஒன்லி அந்த ஜாதகத்தை பற்றி மட்டும் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் மீதி இந்த விஷயத்தினுடைய எஞ்சிய பாகத்தை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.